ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? ரொம்ப நாளாக என்கிட்ட மருந்து வச்சு கூட மாட்டாத ஒரு எலியை என் புச்சிக்குட்டி இன்னைக்கு பிடிச்சிட்டா. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எப்படி தெரியுமா? ரொம்ப நாளாக வாஷிங் மிஷின் கடியில் கடகடா கடகடான்னு திடீர்னு சத்தம் கேட்கும். என்னன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. கிச்சனில் தேங்காய் வச்சிருந்தா தேங்காய் காணாமல் போவோம். எப்படி காணாமல் போகுதுன்னு தெரியாது. ஒரு நாள் வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணி துணி துவைக்கிறச்ச அந்த இடைப்பட்ட கேப்லேருந்து ஒரு வால் மட்டும் நீட்டாக தொங்குச்சு. நான் பாம்புன்னு நினச்சி பயந்துட்டேன். அப்புறம் பார்த்தா கீழே அடியில் இருக்குது. அந்த எலி அடியிலேருந்து ஓடி போனதை பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை எப்படியாவது சாகடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எலி மருந்து, எலி கேக்லாம் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல வச்சோம். அந்த எலி சாப்பிடவே இல்லை, சாகவும் இல்லை, ரொம்ப ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா என் புச்சுக்குட்டி என்ன பண்ணா, இன்னைக்கு காலையில் அந்த எலியை பிடிச்சி அவங்க குட்டீஸுங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தா. எப்படி வந்து வேட்டையாடணுன்ற ட்ரைனிங் ரொம்ப மணிக்கணக்கில் கொடுத்துட்டு இருந்தா. பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பாருங்க, வீட்டில் பூனை வளர்த்தா எவ்வளோ நல்லதுன்னு பாருங்க. இதுக்கு தான் வீட்டில் பூனைங்களை வளர்க்கணும்னு சொல்லணும். பாருங்க, என் புச்சுக்குட்டி எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா பாருங்க, நல்ல விஷயம் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க குட்டி குட்டி பூச்சிங்கள் எல்லாம் கூட புஜ்ஜி குட்டி வேட்டையாடி சாப்பிட்ருவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பூனை வளங்க, ஹாப்பியாக இருங்க. உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப சோர்ந்து போன நேரத்துலையும், சோகமாக இருக்கிற நேரத்துலையும், ஏன் சாதாரணமாக நம்ம இருக்கிற நேரத்துலையும் பூனை பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
செல்லக்குட்டிங்களா, வாங்க, இந்தாங்க சாப்பிட்ருங்க,
நம்ம பெற்ற குழந்தைகளை எப்படி வளர்க்குறோம், இல்லை நம்மளுக்கு பிடிச்சமான ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட எப்படி நம்ம இருக்கிறோம், அந்த மாதிரி ஒரு உணர்வை தாங்க இந்த பூனைகள் நமக்கு கொடுக்கும்.
பால் சாதம் சாப்பிடுங்க.
அதை விட பெஸ்ட்டாகவே நம்மக்கிட்ட அன்பாக இருக்குங்க இந்த புஜ்ஜி குட்டிகள். Thank you.